எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் எழுதுவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். தற்குறி என்று தான் நினைத்த ராமன் தான் கொடுத்த திருமாலின் வில்லை வளைத்தது மட்டுமன்றி அதில் நாணேற்றி கணையும் பதித்து குறிபார்த்த வண்ணம் நின்றதை கண்ட பரசுராமன் மிகவும் அச்சம் கொள்ளுதல். பாடல் எண் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு. தற்குறியாய் தான் நினைத்த தயரதனின் புத்திரனோ விற்குறியும் தான் அளித்த வில்லால் பார்த்து ஆர்த்தெழவே சொற்களுமே தோன்றாமல் சோறு நெஞ்சுள் கூற்றெழவே குற்றமுணர்ந்தான் பயமே கூறும் உயிர் ஊற்று அழவே. இதுவே அந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தற்குறியாய் தான் நினைத்த தயரதனின் புத்திரனோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரசுராமனானவன் ராமனை மிகவும் வயதில் சிறியவனாக எண்ணியது மட்டுமன்றி அலட்சியமாகவும் எடை போட்ட வண்ணம் தனது கையில் இருந்த சர்க்கம் என்ற திருமாலின் வில்லை கொடுத்தான். அத்துடன் வில்வித்தை போன்ற போர்க்கலை பயிற்சி கல்வியை முழுமையாக கற்றிராத தற்குறி என்று தயரதனின் மகனாகிய ராமனை குறித்து அவன் எண்ணியிருந்தான். ஆனால் தான் நினைத்தது தவறாக போய்விட்டது என்றும் அவ்வாறு தான் நினைத்ததற்கு மாறாக தயரதனின் மகனாகிய ராமனோ விற்குறியும் தான் அளித்த வில்லால் பார்த்து ஆர்த்தெழவே தான் அளித்த அந்த திருமாலின் வில்லை வளைத்தது மட்டுமன்றி அந்த வில்லில் நான் என்னும் கயிற்றினையும் கட்டியதோடு தான் கொடுத்த அந்த வில்லில் கணையையும் பூட்டி அந்த கணையை வைத்து குறியும் பார்த்த வண்ணம் வில்லில் கட்டிய அந்த நாணை இழுத்து அந்த வில்லில் இருந்து பெரும் ஒலியும் எழும் வண்ணமாய் நின்ற அந்த நேரத்தில் சொற்களுமே தோன்றாமல் சோறு நெஞ்சுள் கூற்றெழவே. அதையெல்லாம் சற்று எதிர்பாராத வண்ணம் எதை பேசுவது என்று வார்த்தைகள் கூட வடிவம் பெற்று வராமல் செயல் மறந்து போனவனாகிய பரசுராமனின் நெஞ்சுள்ளே ஏற்பட்ட அச்சம் மற்றும் சோர்வின் காரணமாக அவனது நெஞ்சுள்ளே கூற்றுவன் என்னும் உயிரை கவரும் யமன் தோன்றி நின்றான். குற்றம் உணர்ந்தான் பயமே கூறும் உயிர் ஊற்று அழவே. அந்த நேரத்தில் பரசுராமன் தான் செய்த குற்றத்தையும் உணர்ந்து கொண்டான். அவனது உயிர் ஊற்றானது தனது அச்சத்தை வெளியிட்டு அழவும் செய்தது. இதுவே அந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.